gurupooja மகா gurupooja, gurupooja மகா gurupooja. அன்னதானம் உண்ணவாரீர், அன்னதானம் உண்ணவாரீர்.
ரத்தினம் இது நல்ல ரத்தினம் நல்ல
கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள், கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள், ஞான கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள். உலகெங்கும் நிறைந்த கொடி, உத்தமக்கு ஏற்ற கொடி, பல நில சமய வேதம் பரந்தோடு செய்யும் இந்த கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள். அந்தரத்தில் அடிக்கும் கொடி, அம்பலத்தில் அடிக்கும் கொடி.
குருநாதனுக்கும் அடுத்து ராசாமி அவர்களுக்கும். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த கிளைச்சபை ஒவ்வொன்றும் எப்படின்னா ஒரு பாலம் போல அமைஞ்சது. இங்கே வரப்புக்குறிச்சியில் ஒரு கிளைச்சபைன்னா இது சேலத்துக்கு ஒரு பாலம் அமைக்கப்பட்டது. வரப்புக்குறிச்சியும் சேலமும் ஒரு பாலம், பட்டுக்குடியும் சேலமும் ஒரு பாலம், இது மூணும் சேர்ந்து தலைமை சபை பாலம். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, பழைய காலத்துலலாம் ஒவ்வொரு தலைமை சபைக்கு எப்படி போவோம்னா, ஒவ்வொரு இடத்துல இருந்து என்னென்ன விளையுதோ அதை எடுத்துட்டு போய் அங்கே கும்பிட்றது தான் நம்மளுடைய சபையின் தாத்துரியம், பாரம்பரியம். அதுதான். இங்கே தயிரோ மிளகா சேலத்துலேருந்து ஒன்று, நம்ம தஞ்சாவூர்லேருந்து நெல் அரிசி இதுமாரி எடுத்துகிட்டு போய் அங்கே தலைமை சபையில் வைத்து அனைத்து அன்பர்களும் கலசானம் செய்து ஒருத்தர் ஒருத்தரை பரிமாறிக்கொண்டு சாப்பிட்ட காலம் அது. இது எதுக்கு சொல்றேன்னா, இது பாரம்பரியமான இது புண்ணிய பூமி. இது இந்த புண்ணிய பூமியில எல்லாரும் ஐயா சொன்னாங்க.
gurupooja விழாவை விட இந்த வருடம் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இதே நேர.
தயை கூறும் குருநாதரே, தயை கூறும் குருநாதரே, இந்த ஜக.